IPL 2025 CSK Mumbai அணிகள் மோதும் முதல் போட்டியில் வெற்றி யாருக்கு? பிரபல ஜோதிட சிறுவன் துல்லிய கணிப்பு. அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள். அதாவது உலக அளவில் கிரிக்கெட் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள IPL தொடர் வருகின்ற 22ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. இதற்கான பயிற்சியில் ஈடுபட கடந்த மாதமே CSK அணியின் நட்சத்திர வீரர் தல தோனி சென்னைக்கு வந்துவிட்டார். இவரைத் தொடர்ந்து ருத்ராஜ் கெய்க்வாட் உள்ளிட்ட வீரர்களும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாடி வந்த ரவீந்திர ஜடேஜாவும் தற்போது CSK அணியில் இணைந்து இருக்கிறார். CSK அணியின் தளபதி என்று செல்லமாக அழைக்கப்படும் ஜடேஜா தனது வழக்கமான ஸ்டைலில் என்ட்ரி கொடுத்துள்ளார். இது தொடர்பான வீடியோவை CSK நிர்வாகம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு உள்ளது. அதில் ஒரு ஸ்டைலிஷான காரில் கருப்பு நிற டிஷர்ட்டில் வந்து இறங்கும் ஜடேஜா புஷ்பா பட ஸ்டைலில் ஒரு செம மாசான ரியாக்ஷன் ஒன்றை கொடுத்து இருக்கிறார். சாம்பியன்ஸ் டிராபி தொடர் முடிந்து ஒரு நாள் கூட சரியாக முடியாத நிலையில் ஜடேஜா உடனடியாக CSK அணியில் இணைந்திருப்பதால் CSK ரசிகர்கள் ஜடேஜாவை கொண்டாடி வருகின்றனர். இதன் மூலம் CSK அணி எவ்வளவு முக்கியம் என்பதையும் ஜடேஜா வெளிப்படுத்தி உள்ளதாக நெட்டிசன்கள் புகழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த வருட IPL சீசனில் CSK அணி தனது முதல் போட்டியில் மும்பை அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. எனவே இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்று ஜோதிட கணிப்புகள் பிரபல ஜோதிடரால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பார்க்கும்போது CSK அணியின் கேப்டன் ருத்ராஜ் மற்றும் மும்பை அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா உள்ளிட்டவர்களின் ஜாதக கட்டங்களின் அடிப்படையில் ஜோதிட கணிப்பு பார்க்கப்பட்டு இருக்கிறது. அதன்படி இந்த போட்டி நடைபெறும் 23ஆம் தேதி என்பது CSK captain ருத்ராஜுக்குத்தான் அதிர்ஷ்டமான தேதியாகும். அதே சமயம் இந்த மேட்ச் நடைபெறும் 23ஆம் தேதி என்பது மும்பை அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியாவுக்கு அதிர்ஷ்டம் இல்லாத தேதியாகும். மேலும் இந்த இருவரின் ஜாதக கட்டங்களை ஆராய்ந்து பார்த்தால் இந்த போட்டி நடைபெறும் நாள் என்பது முழுக்க முழுக்க மும்பை அணிக்கு கேடு விளைவிக்கும் நாளாகவே இருக்கிறது. ஆனால் CSK அணிக்கோ பல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும் தேதியாக இருக்கிறது என்று கணிக்கப்பட்டுள்ளது. எனவே ஜோதிட கணிப்பின்படி இந்த முதல் போட்டியில் CSK அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.
மேலும் இதில் கவனிக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த போட்டிக்கு முன்பு தற்போது மும்பை அணியில் உள்ள பல வீரர்கள் செம ஃபார்மில் இருந்து வருகின்றனர். ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, பும்ரா, சூரியகுமார் யாதவ் என அனைவருமே 100% அளவுக்கு வெறித்தனமான ஃபார்மில் இருந்து வருகின்றனர். எனவே இந்த இரு அணிகளில் உள்ள வீரர்களின் அடிப்படையில் பார்த்தால் இந்த போட்டியில் CSK அணியை காட்டிலும் மும்பை அணியின் கைகளே ஓங்கி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஜோதிட கணிப்பின்படி பார்த்தால் CSK அணியின் கைகள்தான் ஓங்கி இருக்கிறது. இதனால் இந்த போட்டியின் முடிவு என்பது ஜோதிட கணிப்பின்படி இருக்குமா அல்லது திறமையின் அடிப்படையில் இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.